Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம். புரட்டாசி மாசத்துல vijay நிச்சயமாக கட்சி மாநாட்டு நடத்த மாட்டார். முதல் மாநாடாக இருக்கும்போது அது புரட்டாசி மாசத்தில் நடக்காது, அது முடிந்ததுக்கு அப்புறம் ஐப்பசி மாசத்துல தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்பயே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னப்பா இது vijay வந்து கழகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு, நிச்சயமாக சர்வ நிச்சயமாக திராவிட சித்தாந்தத்திற்கு ஏதுவாக தான் இருப்பாரு, பெரியாரை படியுங்கள் அண்ணாவை படியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன தேதியில ஒரு மாநாடு நடத்தினா தானே அது விஜய்க்கு கெத்து அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம நிலைப்பாட்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தோம். அதே சமயம் vijay அவர்களுடைய கட்சி சார்பாக எங்களுக்கு விக்கிரவாண்டியில செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே சமயம் அண்ணா பிறந்தநாள் periyar பிறந்தநாள்லாம் பொட்டு வைக்காம vijay அவர்கள் அந்த அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாரு. எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது ஓகே, இந்த மூட நம்பிக்கையை ஒழிப்பதற்காகவே புரட்டாசி மாசத்துல நிச்சயமாக நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதுவும் அட்லீஸ்ட் புரட்டாசி சனிக்கிழமைன்னு கூட இல்லாம ஒரு மண்டே நடத்துற அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஓகே, வாய்ப்பு தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். பட் நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக தான் இருந்தோம். எதிர்பார்க்கப்பட்டபடியே ஐப்பசி மாசத்துக்கு தள்ளிவிட்டார்கள். ஸோ ஐப்பசி மாசத்துல அவங்க வைக்கிறாங்க அப்படின்றதுக்கு அப்புறம் கூட நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அது வந்து இந்த பாதுகாப்பு அதெல்லாம் கிடைக்கல, போலீஸ் தரப்புலேருந்து இத்தனை கண்டிஷன் போட்டாங்க, கடைசி கட்டத்தில் கடைசி நேரத்தில் வந்து பர்மிஷன் கொடுத்தாலும் நம்மளால எதுவும் செய்ய முடியல, சிறப்பாக எதுவும் பண்ண முடியல, அதனால போஸ்ட்போன் பண்ணிட்டாங்கன்ட்டு நிறைய பேர் வந்து சமாளிச்சாங்க. பட் அப்பயும் நம்ம சொன்னோம், இதெல்லாம் எல்லா கட்சிக்கும் ஆளும் கட்சியான திமுக ஒரு மாநாடு நடத்தினாலுமே இந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். புது கட்சி, பழைய கட்சி, ஆளும் கட்சி, எதிர்கட்சி, நடிகர் vijay வந்துட்டாருன்னொடனே ஒரு அரசாங்கமே நடந்தது, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக vijay அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் நாங்கள் மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இன்னொரு ஸ்ட்ராங்கான ரீசன் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கே vijay அவர்கள் வாழ்த்தவில்லை. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் திராவிட கட்சிகளின் சித்தாந்தம் தான் ஃபாலோ பண்ண போறாரு. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் இருந்தபோதே அந்த மாதிரி மத ரீதியான அரசியலுக்கு நம்ம போகக்கூடாது, பக்ரீத்துக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சாரு, பட் அதை பற்றி நம்ம எதுவும் பேச விரும்பவில்லை. மத ரீதியாக அப்படின்றத வந்து விநாயகர் சதுர்த்தி மட்டும்தான் அவர் பேசுறாரு. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காத இவர் அது அந்த மாதிரி தான் போக போறாரு, திராவிட கழகங்கள் மாதிரி தான் போக போறாருன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பரபரப்பான விஷயம் என்னன்னா, அந்த கட்சி முதல் மாநாட்டுக்கு பந்தக்கால் நடும் விழா நடந்திருக்குது. அதுவும் அந்த இந்து சமய தெய்வங்களுடைய ஃபோட்டோலாம், விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி அவங்க ஃபோட்டோலாம் கையில் ஏந்தியபடியே அந்த பூஜையில் bussy anand அவர்கள் கலந்து கொள்கிறார். நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து மசூதி, தேவாலயம், இந்து கோயில்கள் எல்லா வழிபாட்டு தலங்களிலிருந்தும் பூஜை செய்யப்பட்ட புனித நீர் ஊற்றி இந்த பந்தக்கால் நட்டிருக்காங்க, ஸோ இது வந்து ஒரு சமய நல்லிணக்கம் தான் அப்படின்றாங்க. ரெண்டு விஷயம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒன்று, ஃபர்ஸ்ட் பூஜை அப்படின்றதே வந்து இந்து மதம் இருக்கிற இது வ வழக்கத்துல தான் வழி ஆரம்பிச்சது. நம்ம ஒரு வீட்டில் பூஜை பண்றோம் அப்படின்றது இந்து மத பழக்கம் தான். சரி, அது எல்லா மதத்திற்கும் பொதுவானது அப்படின்னு வந்து வச்சுப்போம்.
பந்தக்கால் நடுவதுன்றது எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ்லி வந்து இந்து மதத்தில் மட்டும் இருக்கிற ஒரு விஷயம்தான். மற்ற மதங்களில் வந்து விதவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் பந்தக்கால் என்பது தமிழ் மரபில் ஒன்று. அண்ட் அது இந்து மதத்திலிருந்து தான் வந்தது. தமிழர்களுக்குன்னு தனி இதெல்லாம் கிடையாது. நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பந்தக்கால் நடும் முறையெல்லாம் சில இடத்துல வந்து நிறைய இடத்துலவே வந்து இருக்குது. ஸோ இது ஒரு இந்து வழிபாட்டு முறை தான் எடுத்திருக்காரு. பட் நான் எல்லா மத மதத்திற்கும் பொதுவானவன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வெவ்வேறு மதத்திலிருந்து அந்த புனித நீர் எடுத்து வந்து பண்ணியிருக்காரு. இது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பட் இதில் ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணது என்னன்னா, இதை அவாய்ட் பண்ணியிருக்கணும்னு நினைச்ச விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே vijay அவர்கள் ஏதாவது நலத்திட்ட உதவி பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன், bussy anand பக்கத்தில் இருப்பாரு. பக்கத்தில் ஒருத்தர் விஜயோட ஃபோட்டோவை வந்து கையில் இப்படி பிடிச்சினே இருப்பார், அதாவது ஒரு பிராண்டிங் பண்றேன் அப்படின்ற பேர்ல. இன்னொரு சமயம் அன்னதானம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. bussy anand அவரே வந்து பாத்திரமெல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தருக்கா சர்வ் பண்ணின்னு வருவார். பின்னாடி ஒருத்தர் விஜயோட ஃபோட்டோவை பிடிச்சின்னு வருவார். ஏன்பா vijay வந்து பிராண்ட் பண்றதுக்கு இப்படி எல்லாமா நீங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி பரிதாபமா இருக்கும். அந்த மாதிரி பூஜை சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இதே மாதிரி பிடிச்சி நிற்கிறாரு. அதுல விநாயகர், சரஸ்வதி, லட்சுமி போட்டோலாம் இருக்கு, இந்து தெய்வங்கள் போட்டோ இருக்கு, அதை பிடிச்சினே நிற்கிறாரு. ஜென்ரலாக நம்ம ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா வீட்லயே பண்றோம்னா கூட ஒரு ஸ்டாண்டில் எங்கேயாவது வந்து அந்த போட்டோவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பூஜையை வந்து பண்ணுவோம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாநாடு, மற்ற மாநாடுலாம் மூணு லட்சம் பேர் வருவாங்க. பட் இவங்க எஸ்டிமேட்டடுன்றது ஒன்றரை லட்சம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் ஒன்றரை லட்சம்ன்றது ஒரு பிரம்மாண்டம்னு வச்சுக்கலாம். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாநாட்டுக்கான காலம் காலத்திற்கும் தமிழகத்திற்கு மாற்றம் கொடுப்பதற்காக தொடங்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்றீங்க. அதற்கான முதல் மாநாடு நடக்குது பிரம்மாண்டமா, அதை பூஜையே வந்து பிரம்மாண்டமா பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பண்றீங்க. ஒரு சாதாரண ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு சாமி போட்டோ வச்சிருக்கோம், அது கூட பண்ணாம பழக்க தோஷம்னு நினைக்கிறேன், vijay போட்டோவை பிடிச்சி பிடிச்சி பழகிட்டாங்க. ஸோ அதே மாதிரி சாமி சிலையும் பிடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் vijay அவர்கள் தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரா இல்லை எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா அப்படின்றது நம்மளுக்கும் புரியல. ஏன்னா எல்லோருக்கும் நல்லவனாக இருப்பா இருக்கும் vijay அவர்கள் வந்து நிச்சயமாக விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கணும். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் பூஜை பண்ணும்போது மட்டும் எனக்கு விநாயகர் வேணும் அப்படின்ட்டு விநாயகர் வச்சு பூஜை பண்றாங்க. இது எந்த விதம் அப்படின்னு வந்து தெரியல. இன்னொன்று, திராவிட கழகங்கள் திராவிட கட்சிகளோட சித்தாந்தம் தான் எடுக்க போறேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அதையே எடுக்கலாம். இல்லை நான் வந்து கழகம்னு பேர் வச்சுட்டு கழகத்தோட கொள்கைக்கு எதிராகத்தான் நான் பயணிக்க போறேன் அப்படின்னு சொல்றதும் புரியவில்லை. ஸோ எல்லா எல்லாருக்கும் நண்பனாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எல்லார்கிட்டையும் பகைமையை சம்பாதித்துக் கொள்கிறாரா, இல்லை உண்மையில் ஒரு குழப்பமான அரசியலை தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்றத சிம்பாலிக்கா சொல்றாருன்னு தெரியல. ஏன் குழப்பமான இதுன்னா, கொடி ஏத்துறதுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அங்கே நான் கொடியை பற்றி பேச மாட்டேன், அடுத்த ஃபங்க்ஷனில் தான் கொடியை பற்றி பேசுவேன்னு சொல்றாரு. ஸோ அவரே இன்னும் கொடி பற்றின கொள்கையே இன்னும் வகுக்காமல் குழப்பத்தில் இருக்கிறாரா அப்படின்ற சந்தேகம் வருகிறது. பட் எதுவாக இருந்தாலும் புரட்டாசி மாதத்திலிருந்து தள்ளி வைத்து ஐப்பசி மாதத்தில் அந்த இது வந்து நடக்க போகுது, மாநாடு வந்து நடக்க போகிறது. அதற்கு நாம் முழு மனதாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். எதுவாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் இக்கு வைத்த தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு சிறப்பாக நடத்த நம்முடைய Daily Darbar சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் அப்படின்ற சொல்லி விரும்புகிறோம். உங்களுடைய கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா, அதாவது இந்த கழகத்தின் கொள்கை பிளஸ் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்காமல் அதே சமயம் பூஜைக்கு மட்டும் விநாயகர் வேண்டும் அப்படின்னு நினைக்கிற இந்த கொள்கைக்கு உங்களுடைய கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.